ஹாய், அக்ஷயதிரிதியை நாளன்னைக்கு செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதது என்ன அப்படின்றத பார்க்கலாம். திருமணம், புதிய தொழில் துவங்குறது, புதிய வாகனங்கள் வாங்குறது, சொத்து வாங்குறது, பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த நாளன்னைக்கு பண்ணலாம். இந்த நாளன்னைக்கு தங்கம் வாங்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது மென்மேலும் பெருகி கொண்டே போகும் அப்படின்ற நம்பிக்கையில் தங்கம் வாங்குறாங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க கல்லுப்பு மஞ்சளும் வாங்கி பூஜை அறையில வச்சு வழிபடலாம். அதுவும் மகாலட்சுமிக்கு உகந்த தங்கத்திற்கு இணையான பலன்களை கொடுக்கும். யாகம், பூஜைகள், தான தர்மம் செய்யறது, புனித நீராடுறது, பித்ரு தர்ப்பணம் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். முன்னோர் வழிபாடு இந்த நாளன்னைக்கு செய்யறது ரொம்பவே சிறப்பு. புதுசா ட்ரெஸ் வாங்குறது, உணவுப் பொருட்களை தானம் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். பசுமாட்டுக்கு இந்த நாளன்னைக்கு தானம் செய்யறது கூடுதல் பலனை நமக்கு அளிக்கும். இந்த நாளன்னைக்கு மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவையும் கட்டாயம் நம்ம வழிபடணும். செய்யக்கூடாதவை என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. வெங்காயம் பூண்டு உணவுல நம்ம தவிர்க்கணும். முக்கியமா விரதம் இருக்கிறவங்க இந்த ரெண்டு பொருட்களை இந்த நாளன்னைக்கு சேர்த்துக்க கூடாது. விரதமிருந்து வழிபடுறது கூடுதல் பலனை நமக்கு அளிக்கும். நன்றி.